அடே எப்பப்பா என்ன வெயிலு.
லூசு பையன்.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா?
உள்ள உக்கார முடியுதா? ஒரு வழியா வந்துட்டோம். எல்லாருக்கும் வணக்கம்.
ஒரு மனுஷன் ஒரு தடவை வந்தாச்சுன்னா அப்படியே கப்புன்னு யூஸ் பண்ணிக்கணும், புரியுதா?
பாரதேசி பண்ணாட உள்ள வந்து சொன்னது செய்யல.
டேய், ஏன்டா கொந்தளிக்கிற?
சாவர்கர்.
என்ன ராமலிங்கம் ஆலைய பார்க்க முடியல, எப்படி இருக்கு? ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
எப்படி ஏழரை சனி ஹெலிகாப்டர்ல ஏறி வந்திருக்கு, என்ன பண்ண காத்திருக்கோம்?
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
வணக்கம் சொல்லு.
கேஸ் விலைய குறைக்கணும், ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதான் சொல்றேன்.
பண்ண முடியாது, நீ சொல்லு.
உன் ஆட்சியில நாங்க கொஞ்சம் கூட சந்தோஷமா இல்ல, தயவு செஞ்சு எங்க நாட்டை விட்டு போயிடு ப்ளீஸ்.
ஓ அப்படியா, அதுவும் முடியாது. வணக்கம்.
நான் எல்லாம் பெரிய லிஸ்டா, பெருந்தலைவர் காமராஜர், வாஜ்பாய் அந்த லிஸ்ட்ல சேர்ந்துட்டா.
இல்லையே, ஊருக்குள்ள வேற விதமா பேசி கேள்விப்பட்டனே.
என்ன கேள்விப்பட்ட?
இல்ல, நீங்க ஊருக்குள்ள ரொம்ப சில்லறத்தனம் பண்றீங்க.
கெஞ்சி கேக்குறோம், போயிடு, நாட்டோட பீடையே போயிடும்.
ஜெய் ஸ்ரீராம். அவ்வளவுதான் சொல்ல முடியும், வேற எதுவும் இல்ல. நல்ல பாப்பா.
இந்த 7 வருஷத்துல இந்த ஊருக்கு நீங்க பண்ண நற்பணி என்ன?
பெட்டி கடை சொன்னாதான் போவையா? அப்ப வாங்கடா நம்ம போலாம். ஏன்டா ஏதாவது பண்ணிருந்தா தான் சொல்ல முடியும்.
ரீ ரெக்கார்டிங் இல்லாம பார்த்தா ரிச்சாக்கார மாதிரியா இருக்கிறான். இவர் தானே?
savukku shankar என்ற ஒரு நபர் இன்னைக்கு வந்து இவ்வளவு சொத்துக்கள் சேர்த்துட்டாரு, இவரை பிளாக்மெயில் பண்ணாரு, அவரை எக்ஸ்டார்ஷன் பண்ணி பணம் சேர்த்தாருன்னு சொன்னா,
சார் அவர் இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு முக்கிய செய்தி சொல்ல வர்றாரு, அவர் கொஞ்சம் சொல்ல விடுங்க.
யார் யாரெல்லாம் savukku shankar மிரட்டினாரோ அல்லது யாரெல்லாம் சவுக்கு சங்கருக்கு பயந்து கொண்டு பணம் கொடுத்தார்களோ அவர்கள் தான் அதை பற்றி பேச வேண்டும் நான் நினைக்கிறேன்.
நீ என்ன நினைக்கிறது? அவன் நினைக்கிறான் அவன் பொண்டாட்டி பிள்ளை பத்தி என்னமோ நினைக்கிறேன் நினைக்கிறேன் இருக்க.
அப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா?
சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. போடா, நீ பஞ்சாயத்துல உட்கார்ந்து கிழிச்சது போ.
ஒருத்தருக்கு வந்து டிஸ்ப்ரொபோர்ஷனேட் வெல்த் அப்படிங்கிறது எப்படி வந்திருக்குது அப்படிங்கிறத பத்தி கேள்வி கேட்கறதுக்கான உரிமை இல்லையானா தாராளமா கேட்கலாம்.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறான்.
மக்கள் பிரதிநிதியாக இருந்தா கேட்கலாம். ஓகே, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் savukku shankar வந்து ஒரு எம்எல்ஏவாவோ எம்பியாவோ இல்லை அவர் உண்மையாவே டிவிஎஸ்சியில் அவர் ஒரு கிளர்க்காக கூட வேலை பார்த்துட்டு இருந்தாருன்னா அவருக்கு எவ்வளோ எவ்வளோ சொத்து வந்ததுன்னு கேட்கலாம்.
ஓ, நீங்க ஒரு அசிங்கமான கிராஸா? அது சரி, உங்க அப்பா அம்மா உயிரோடு இருக்காங்களா?
இல்லங்க, செத்து போயிட்டாங்க.
தப்பிச்சுட்டாங்க.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
அவர் 10 வருஷமா சஸ்பென்ஷன்ல இருந்திருக்கிறாரு. அவருக்கு எப்படி இந்த சொத்து வந்ததுங்கிறது ஏன் பிரச்சனையா எனக்கு தோணல. அவர் 10 வருஷமா சஸ்பென்ஷன்ல இருந்திருக்கிறாரு. அவருக்கு எப்படி இந்த சொத்து வந்ததுங்கிறது ஏன் பிரச்சனையா எனக்கு தோணல.
ஆளையும் மூஞ்சியும் பாரு. இந்த மாதிரி பரதேசுக்குள்ள சேராதீங்க, அவன் ஒரிஜினல் இல்ல.
ஏன்னா அதை தாண்டி இங்க இருக்கக்கூடிய சமூகம் வேறு ஏதோ ஒரு பிரச்சனையை இதை வைத்து திசை திருப்புவதாக தான் நான் பார்க்கிறேன்.
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா. நாசமா போனவன் என்ன காரியத்தை செஞ்சுட்டு சந்தோஷமா சிரிக்கிறான் பாரு. இது உனக்கு அடுக்குமாடா? போடா.
ஐயா, உனக்கு வந்துடுறியா?
ஒருத்தர் நில்றா.
வவுறு வலிக்குதியா?
உம்மா நில்றா.
மாலதி அண்ட் savukku shankar அவர்களுக்கு என்ன தொடர்பு? அது கூட நான் போக விரும்பல. அது என்ன தொடர்பு வேணா இருந்துட்டு போகுது, அது தனிப்பட்ட வாழ்க்கை.
ஓ, ரசிகையா? அவர் பெரிய மைக்கேல் ஜாக்சன், அவருக்கு ஒரு ரசிகை.
இதுல சில பேர் முக்கியமாக அதிமுக ஐடி விங் சொல்றேன், நீங்க வாட்டில் இருந்தீங்கன்னா நல்லது, இல்லைன்னா அதையும் சேர்த்து தகவல்கள் வெளியிட வேண்டியிருக்கும். எனவே IT wing நீங்க வாட்டில் பொத்துனாப்புல உங்க வேலையை பார்த்தீங்கன்னா மரியாதையா இருக்கும். அதற்கு மேல இல்லைங்க நாங்க சவுக்கு சங்கரை காப்பாத்துறதுக்காக உள்ள புகுந்து ஏகப்பட்ட வேலைகள் பார்ப்போம்னா நிறைய பேருக்கு மண்டி அடிக்க வேண்டியிருக்கும்.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
அண்ட் 22 23 கம்ப்ளைண்ட் உன் மேலே எடுத்து வச்சிருக்காங்க. உன்னை அரெஸ்ட் பண்ணிட்டு வெளில வர விடாம பண்ண போகிறாங்க. நீ டேமேஜ் ஆகிறத நாங்கள் விரும்பலை, நீ நல்லா இருக்கணும், அதுக்காக நான் சமாதானம் பேசுகிறேன். நான் அழிஞ்சாலும் பரவாயில்ல, சமாதானம் பேசாதீங்க.
savukku shankar அவர்களுடைய பினாமியா இந்த மாலதி, அதாவது செய்தி வாசிப்பாளராக இருந்து இப்ப யூடியூப் சேனல்கள்ல பேட்டி எடுக்கக்கூடிய இந்த மாலதின்ற பெண் savukku shankar அவர்களுடைய பினாமியா.
பத்மாவதி பேர்ல டபுள் ஃப்ளோர் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சா? டைல்ஸ் போடுறாங்களாமே, டைல்ஸ் குலு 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 குலுன்னு வீடு ஃபுல்லா ஏசியாம. என்ன செகண்ட் சேனலுக்கு சிட்டி நல்லா தெரியுதா?
சீக்கிரம் வண்டி எடுடா.
ரெண்டு பேரும் ஹாப்பியா?
வாழ்க்கையில மானம், மரியாதை, நேர்மை இந்த மூணையும் தூக்கி திரியுறவங்க எல்லாம் சோத்துக்கு விரல் சூப்பிட்டு தான் சார் போனேன். உங்களை பார்த்தா அந்த மூணு ஐட்டத்தையும் தூக்கிட்டு திரியிற டம்மி பீஸ் மாதிரி தெரியுறீங்க சார். தூக்கி போடுங்க, வாழ்க்கையில எங்கேயோ போயிடுவீங்க.
அழிஞ்சு மண்ணோட மண்ணா போனாலும் தயவு செய்து சமாதானம் இந்த பொறுக்கிங்க எவங்கிட்டையும் பேசாதீங்க.
பெரிய மனுஷனை போட்டு அடிக்கிற
யாரு இவன்? சல்லி பையன்.
அடிக்கும் போது ஒருத்தன் சொன்னா, எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான்டா, இவன் ரொம்ப நல்லவன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டான். நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் தான் அடிக்கிறது.
இந்த பொறுக்கிங்க எவங்கிட்டையும் பேசாதீங்க.
ஒரு ரிக்வெஸ்ட் வந்து நான் தமிழ்நாடு போலீஸ் கேக்குறேன். நேத்து எப்படி ஃபெலிக்ஸ வந்து நீங்க வெறியும் பெண் போலீஸை வச்சே டீல் பண்ணீங்களோ அதே மாதிரி சவுக்கு சங்கரையும் பெண் போலீஸை வச்சு மட்டும் தான் டீல் பண்ணோம்.
தம்பி
என்னங்கடா அண்ணனும் தம்பியும் கண்ணீர்ல மிதக்குறீங்க?
அவரை ஜெயிலுக்கு கூட்டின்னு வரதா இருந்தாலும் சரி, ஜெயில இருந்து கோர்ட்டுக்கு கூட்டின்னு போறதா இருந்தாலும் சரி, சுத்தி பெண் போலீஸ போடுங்க.
ஆம்பளை போலீஸ் இருக்கே கூடாது.
அப்போதான் வந்து இந்த மாதிரி சொர்ண கெட்ட ஜென்மங்களுக்கெல்லாம் சூடு வரும்.
கேடு கெட்ட ஜென்மம் சூடு சொரணை எதுவுமே கிடையாது.
சூடு வரும், வராது. இருந்தாலும் பண்ண வேண்டியது நம்ம கடமை. அதனால தமிழ்நாடு அரசுக்கு இது ஒரு மிகப்பெரிய ரிக்வெஸ்ட்.
என்னடா அக்கா சட்டை கட்டுடா, கட்டுற சட்டைய.
வேணாக்கா, லேடிஸ்லாம் இருக்காங்கக்கா.
அப்ப நாங்களாம் யாரா?
சங்கி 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 சங்கி, அதாவது அரசியல் காரல் மார்க்ஸ், விளாடிமிர் லெனின் அவர்கள்,
சங்கி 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 சங்கி,
ஜோசப் ஸ்டாலின் அவர்கள்,
சங்கி.
ஒரே ஒரு நாள் வாழ்ந்தாலும் மானத்தோட வாழணும் ஃபெலிக்ஸ்.
ஆத்தா, இவர்தான் மானஸ்தன்.
வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
ஜெயிலுக்கு போக கூடாது, இது நடக்கக்கூடாதுன்றதுக்காக இந்த பொறுக்கிங்கிட்ட போய் நான் கையேந்தி நின்னேன்னா நான் இவ்வளவு நாள் வாழ்ந்த வாழ்க்கைக்கு என்ன பொருள்?
அதான் எலி ஏண்டா அம்மனத்தோட ஓடுதுன்னா இப்பதான் புரியுது. என்ன ஒழுகு ஒழுகு ஒரு தலை, கழுத்துல ஒரு கொட்டை, அரை ட்ரௌசரு, கூட இந்த நாயை புடிச்சிட்டு போனா எவன் உன்ன மஞ்சமாக்கான்னு சொல்லாம இருப்பா.
இந்த பொறுக்கிங்கிட்ட போய் நான் கையேந்தி நின்னேன்னா நான் இவ்வளவு நாள் வாழ்ந்த வாழ்க்கைக்கு என்ன பொருள்?
இங்க பாரு, அண்ணனுக்கு மகனா இருக்கான்டா.
அப்ப நமக்கு லாபம் தான்.
இந்த பொறுக்கிங்கிட்ட போய் நான் கையேந்தி நின்னேன்னா நான் இவ்வளவு நாள் வாழ்ந்த வாழ்க்கைக்கு என்ன பொருள்?
துபாயில தேள் கொட்ட துருக்கியில நெறி கட்டின கதையா இருக்கு. இத என்னன்னு நோண்டி பாத்துறேன். மறி மறி நின்ன முரளித.
இந்த சங்கரியா மதிக்கிறீங்க நீங்க ஃப்ரெண்டா?
என் கட்சிக்கார சொத்து
சொல்ல வந்த விஷயத்தை நேரா சொல்ல போறியா இல்லையா?
இந்த சங்கரியா மதிக்கிறீங்க நீங்க?
மிதிக்கிறேன்.
இப்படி இவங்கிட்ட கூட கும்பிடு போட்டு பொழப்பு நடத்துற சங்கரியா நீங்க ரசிக்கிறீங்க?
டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. உன்னை கேப் மாதிரி இடுப்பா வெட்டி போடுறேன்.
இந்த சங்கரியா அந்த சமூகம் விரும்புது, இந்த சங்கரியா savukku shankar என்று பார்க்கிறது. எப்படி செய்வேன் நான்?
மக்களுக்காக சேவை செஞ்சு என் உடம்ப கரைச்சுக்கிட்டு இருக்கேன். அதனாலே கோரிக்கை நிறைவேற்றி தீரணும். கைய கீழே போடுறா, ஓனாய்க்கு பிறந்தவர.
அவ்வளவு சைட்ல இருந்து வீட்டுல இருக்காரு.
ஒரு வாரத்துக்கு வெளில போயிடு.
பள்ளியில கரை இருக்கலாம், ஆனா மனசுல இருக்கக்கூடாது.
ஐயோ, இவர் பெரிய ஷேக்ஸ்பியர் பிலாசபி எல்லாம் பேசுறாரு. எட்டிட்டு இடுப்பானே மிதிச்சு போடுவேன்.
பொறுப்பையே யோக்கியம் இல்லாம திருட்டுத்தனம் செஞ்சு அதுல இருந்து வெளியில வந்த நபர் அவர் என்ன யோக்கியரா? மத்தவனுக்கு புத்திமதி சொல்லி நாட்டுல நடக்கிற பிரச்சனை எல்லாம் சரி பண்றதுக்கு.
ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட கண்மணி ஏ கண்மணி ஏது
கருவாயா நிறுத்துறா.
அவர் அரசு வேலை எதுக்காக போச்சு?
தெரியலையப்பா, தெரியல.
எழுதிக்கல. 6 மாசத்துக்கு முன்னாடி நடந்த ரெட்டை கொலையும் 3 மாசத்துக்கு முன்னாடி நடந்த கற்பழிப்பையும் இவன் பேர்ல எழுதல.
டீலக்ஸ், எல்லா கேஸும் என் பேர்ல எழுதுறீங்களே, பார்ட்னர் பேர்ல பாதி எழுதுங்க சார்.
ஆஹா, என்ன ஒரு உயர்ந்த உள்ள.
ஏல, கொருக்குப்பேட்டை கொலையும் தாம்பரத்துல தாலி அறுத்தது இவன் பேர்ல எழுதல.
என்ன சொத்து எழுதுற மாதிரி எழுதிட்டு இருக்கீங்க?
மூடுல. மெட்ராஸ்ல ஹவாலா மோசடி வழக்குல ஏஜென்ட் இவன் தான் எழுதல.
உய்யாலா முக்காபுலா தெரியும், அது என்ன ஹவாலா?
ஏல மோதி, அது அந்நிய செலாவணி வழக்குல.
உள்ளூர் செலவாணிக்கே வக்கில்லாம தான் நாங்க இங்க வந்து நிக்கிறோம். அதுல என்ன அந்நிய செலவாணி?
அரசு வேலையில இருந்தார்லங்க savukku shankar, அந்த வேலை எதுக்கா போச்சு? நீ யோக்கியனா இருந்திருந்தா, அந்த வேலையில சரியா இருந்திருந்தா இன்னைக்கு அந்த வேலையில இருந்திருக்கலாம்ல.
பாஸ், இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இருக்கானுங்க போல இருக்கு.
என்ன
எப்போ நம்மள விரட்டி அடிப்பானுங்க, அடிச்சு விரட்டுவானுங்க போல இருக்கு.
இப்போ
நீ யோக்கியனா இல்லல்ல, அதனாலதானே அரசு வேலையில இருந்து உன்னை வெளியில நிக்கிறாங்க. savukku shankar இதோட நிறுத்திக்கிட்டா நல்லது.
போடா,
என்ன அடிக்கிற மாதிரி ஓங்குற?
அடிச்சிருவேன்டா, அன்றாயர் போடல.
ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கணும், அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டில் தோசை சுடுறதுக்கு இட்லி சுடுறதுக்கு வரல. தமிழ்நாட்டில் வந்து ஒரு தோசையை சுட்டுட்டு இட்லியை சுட்டுட்டு இந்த பாஜகவோட மேனேஜரா உட்காந்துக்கிட்டு சீட்டை தேய்ச்சிக்கிட்டு அப்படியே சைடில் போய்க்கலாம். அண்ணாமலை இங்க தலைவரா வந்திருக்கார். தலைவரா இருக்கிறவன் தலைவரா தான் டெசிஷன் எடுப்பான்.
A few moments later.
அப்படியே இந்த கைத்த கழுத்துல மாட்டிக்கிட்டு எங்காவது புளிய மரம் இருந்தா போய் தொங்கு, இந்த ஊரே சேஃப்டி ஆகிடும். அறிவு கெட்ட நாயே, நானே வெதர் சரியில்லைன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த நேரத்தில் நீ என்ன டென்ஷன் பண்ற.